எங்களோட நிலைமையை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பாலிமேல கதைக்கிற கயந்திரனை வந்து ஒரு நாள் எங்களோட வீட்டுல வந்து இருக்க சொல்லுங்க. நாங்க சமைச்சவரை வடிவா நாங்க வேலைக்கு போய் சமைச்சவருக்கு சாப்பாடுல இருந்து நாங்க குடிக்கிற கப்புல இருந்து டீ எல்லாம் குடிச்சு அவர் எங்களோட வந்து ஒரு நாள் இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எங்களுக்கு நிலைமை இந்த 25,000 எங்களுக்கு வேணும். அவங்களுக்கு வெள்ளம் இல்ல. நாங்க சும்மா தண்ணியால அடிச்சு இந்த தண்ணியை விட்டுட்டு நிக்கிறோம். அப்ப அவரை வந்து இங்க வந்து நிக்க சொல்லுங்க. ரணில் போன முறை இருந்த போன வருஷம் இருந்த ஜனாதிபதி இந்த வீட்டை தந்துச்சு போச்சே. அவர் துறப்புகளா செஞ்சு அவரை நாங்க பாராட்டி அனுப்பி விட்டு எல்லாம் செஞ்சுட்டோம். ஆனா அவர் போய் மாடி வீடு வழியா இருக்கிறார் ஐயா. அவர் அந்த வீடு இன்னொரு வருஷத்தால விழுந்துரும். இப்பயா அந்த அனுரா ஐயா என்னால அவர் ஜனாதிபதினு சொல்ல முடியாது. அவர் எங்களுக்கு அண்ணா. என்ன அப்படி அப்படி செய்யறேன்.
அவர் எங்களுக்கு அண்ணா.
அவர் இப்ப நான் சொன்ன கயந்திரன் வந்து சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
ஆனா அனுரா அண்ணா வந்து எங்க வீட்டை வந்து சாப்பிடுவேன். என்ன அப்படித்தான் எங்களை எல்லாருக்குமே உதவி செய்யறேன். ஆனா இந்த 25,000 எங்களுக்கு வேணாம். ஜனாதிபதி ஐயா வரைக்க, அனுரா ஐயா வரைக்க எங்களோட வீட்டை வந்து எங்களோட சந்திச்சு எங்களோட இருந்துச்சு போனாவே காணும். ஏண்டா எங்களுக்கு வடிவா தெரியுது. அவர் வந்தா மாத்திரம் புது மாற்றம் வருது. இங்க பாருங்க, இந்த புள்ளைய புரந்தத்துல இருந்து இந்த இடத்துல இருக்கிறதால, எங்க அக்காட புள்ள புரந்தத்துல இருக்கிறதால அந்த புள்ளைக்கு இப்ப 2 வயசு, 2 வருஷமும் ஆஸ்பத்திரியில இருந்து அந்த புள்ளைய வளர்க்குது. ஒரு வருத்தத்தையும் சொல்றாங்கல்ல, தப்பவும் முடியாதுன்னு புள்ளைய விட்டு தாய் அறிவாளா? தப்ப முடியாதுன்றா தாய் அறியுமா புள்ளைய? அரச வேலையை செய்யற வேலோ இல்லாட்டி இப்ப எப்படியா ஜனாதிபதியோ யாரா இருந்தாலும் தஞ்ச பிள்ளைக்கு வருத்தம்ண்டா அறிவாளா? நாங்க பிச்சைக்காரியா இருந்தாலும் பிள்ளைகளை எறிய மாட்டோம் ஐயா. பிள்ளைகளை காத்து எங்களை வாழ்க்கை படிப்பறிவு இல்லையோட அரசு உத்தியோகத்தை பேசுறோம். வீடியோக்கு முன்னால எங்களை நல்ல நேற்று வந்து ஃபுல்லாவே எங்களை தண்ணி இல்ல குடிக்க. நேற்று வந்து விசாரணை நாய் மாதிரி எங்களோட கத்துறீர் ஐயா. கடைசியா அனுரா அண்ணாட ஆக்கள் வந்துதான் எங்களுக்கு உடனே சமைச்சு பசி விடிய விடிய 6 மணிக்கு இருந்தாங்க, பின்னர் 5 மணிக்கு தான் போனாங்க. எங்களை பார்த்துட்டு அது உடனே போய் தங்கட கையால் உடனே சமைச்சு எங்களை சாப்பாடு தந்து ஒரு தீர்வும் தந்து எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தந்தது. தண்ணி இரவிரவ நேற்று தனியா எங்களுக்கு இரவிரவா 8 மணி மட்டும் தண்ணி அடிச்சவே. ஏன் இதை முதல் நாங்க பிரச்சனை எடுக்காட்டி செய்யணும் இல்ல.